வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னடா திருப்ப மறுபடியும் நல்லூர் கோயிலை காட்டுறாங்களேன்னு யோசிக்க வேண்டாம். இது வந்து நல்லூர் கோயிலில் நாங்கள் அதாவது ஒருமுக திருவிழாவுக்கு போனப்போ எடுத்த காணொளி தான். இதை போடுவதற்கான டைம் வந்து எங்களுக்கு சரியாக அமையலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இப்போ ஒரு சக்தி எஃப்எம் வளாகம், சூரியன் எஃப்எம் வளாகம், கேபிட்டல் எஃப்எம் வளாகம்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு வளாகங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தது. அதுக்குள்ளே ஒரு ஒரு விஷயங்கள் வந்திருந்தது. நாங்கள் போனப்போ வந்து சரியாக 4 மணி இருக்கும். 4 மணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குதிரையெல்லாம் அந்த கூட்டுக்குள்ளே நின்றது. 6 மணி, 4 மணி, 5 மணிக்கு பிறகு வெளியில் நிற்கும் போது நாங்கள் இந்த குதிரைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு முதல்ல இந்த வளாகங்களுக்குள்ளே என்னென்ன செட்டப் எல்லாம் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு ஃபேர் அண்ட் லவ்லி பூத் இருந்தது. அதில் போய் நாங்கள் பார்த்து அதில் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்போ ஒரு ஒன்றுமே ஸ்டார்ட் பண்ண இல்லை. ஒரு 5 மணி 4:30க்கு பிறகு தான் ஓப்பன் பண்ணுமாமன்னு சொல்லியிருந்தவர். நாங்கள் ஏர்லியாக போனதால் அதில் கொஞ்சம் பார்த்துட்டு பிறகு நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணினா பிறகு வருவோம்னு சொல்லி வந்து நாங்கள் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குதிரையும் இந்த ஸ்டோல் எல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கான டைம் ரெடி ஆகிட்டுது. இப்போ வெறும் சரியாக ஒரு வாக்கிங் ஒன்று போகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னல் வளாகம் எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு போனாங்களேன்னு சொன்னால் திரும்பி வரும்போது எல்லா இடமும் போய் பார்க்கணும், அங்கங்கே என்ன விஷயம் இருக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி ரெடியான தருணம் தான் இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருந்தது. 4 மணிக்கு சரியாக ஒவ்வொரு வளாகங்கள். நல்லூரில் கதிர்காமம், இது வந்து நல்லூரில் கதிர்காமம் வந்து நியூஸ் பஸ்டால் போட்டிருந்தவ அவங்க வளாகம் வந்து இப்படித்தான் இருந்தது. அடுத்ததாக நாங்கள் ஹீல்ஸுக்கிட்ட போனாங்க. ஹீல்ஸுன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருந்த நாங்கள் கிட்ஸ் வந்து அதில் போட் ஒன்று இருக்குது, கலர் அடிக்கலாம், அடுத்தது ஒரு கேம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி அதில் பரிசுகள் வரலாம் என்று சொல்லியும் போடப்பட்டிருந்தது. அது பார்க்குறதுக்காக போனாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் ஆகவில்லை. அதுவும் 6 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும்னு சொன்னால் அப்படியே நாங்கள் போய் முருகன் பூஜை உள்ளே நடந்து கொண்டிருந்தது. வெளியில் இது காவடிகள் எல்லாம் இருந்தது. அதையும் நாங்கள் பார்த்துட்டு இப்போ இங்கே தான் இருக்குது காவடி, முன்வீதி இந்த சைட் பக்கமாக இருக்குது. இந்த காவடி எடுத்து தான் காவடிகள்லாம் நடக்குது. அந்த காவடியை நாங்கள் ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு அப்படியே நாங்கள் பின்னால் வந்துட்டோம். இந்த இடம் எங்கேன்னு சொல்லி சொன்னால் தெய்வீக திருக்கூட்டம்னு சொல்லி இங்கே ஒரு மண்டபத்தில் வந்து பஜனைகள் நடன நிகழ்வுகள் என்று சொல்லி நடந்து கொண்டிருந்தது. அதையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பின் வீதி பக்கம் வந்துட்டோம். பின் வீதியில் வந்து சக்தி எஃப்எம் இந்த வளாகம் வந்து அப்போத்தான் ஓப்பன் பண்ணி கொண்டிருந்தவ. ஆரம்ப நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தது. இப்போ கலாச்சார முறையில் வரவேற்று கொண்டு வந்து இந்த இடத்தை வந்து ஓப்பன் பண்ணுற நிகழ்வுகள் நாங்கள் போகும்போது சரியாக நடந்தபடியாக இதை நாங்கள் காணொலியாக எடுக்கக்கூடியதாக இருந்தது. எங்களுடைய கோலாட்டம், கும்மியன் நடனம், கரகாட்டம், கம்படி சிலம்படின்னு சொல்லி எங்களுடைய பாரம்பரிய கலாச்சாரங்களை வந்து நடனங்களாக வந்து அது பின்னால் வந்த ஆக்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணினவ.
எனவே எதிர்காலத்திலே இங்கே இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் ஒரு படி மேலெடுத்து மிக பிரகாசமான செயற்பாடு ஒன்றிணைத்து ஓடுவதுதான். அதை எமது கலாசாரம் அளத்து சொல்லியிருக்கிறது என்கிற விடயத்தை மீண்டும் சொல்லி, இது இன்றுடன் நிறைவு பெறுவது மாத்திரமல்ல, இதே போன்று ஒவ்வொரு கிறிஸ்தவ பண்டிகை, ஒவ்வொரு ஆங்கிலிக்கன், ஒவ்வொரு கத்தோலிக்க பண்டிகை, ஆங்கிலிக்கன் பண்டிகை, இஸ்லாமிய பண்டிகைகள் மற்றும் ஒவ்வொரு
அது மேடை.
அதிர்றபடியா தூரம்.
அப்பா என்ன கீழே பார்த்து வாங்க. அம்மா கால் அடிக்கிற மாதிரி தான் வச்சுக்கிறீங்க. தாங்க ஒரு பிஸ்கட். மாம்பழ கதையா இதை தண்ணி தேவை ஒருத்தன் போட்டு.
அந்த பாதை எளிதானதல்ல.
இது வந்து அந்த ஜாயின் பண்ற கேம். இது வந்து அந்த கேண்டி கிரஷ். இது வந்து அந்த பிஸ்கெட் முட்டை மாதிரி, முட்டை சாப்பிட்ற மாதிரி வந்து அந்த பிஸ்கெட் இது இருக்கும்.
பசில்ஸ் கேம் எவ்வளோ?
அப்படி இருக்கும். எந்த கேம் விளையாட போறீங்க?
எந்த கேம் விளையாடினாலும் ஒன்று தானே.
ஓ,
அது மேலாக பசில்ஸ் மேலான்னு தானே பசில்ஸ்.
இதுவா? இதை பார்த்து ஜாயின் பண்ணுங்க.
டைம் ஓடுது. அது
டைம் ஓடுது. தப்பா வச்சுட்டீங்க.
தெரியுது இல்லைடா, பல்லு வள்ளியே தான் தெரியுது.
என்ன அவசரமா?
Thank you.
Thank you.
ஆ சரி.
மாம்பழ கதையா புக்கு படிக்கிற பிள்ளையார்.
கண்காட்சி இருக்க பார்த்துட்டு போகலாம் அண்ணே.
இது என்ன?
நீர்வளத்தை பாதுகாக்கிற சம்பந்தமான ஒரு கண்காட்சி நடக்குது, நீங்க பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல அராலியிலேருந்து தெல்லிப்பளை வரைக்கும் ஓடுற கலக்கியாறு மொடலா செய்து வச்சுக்க ஒரு 18 அடி நீளமான பார்த்துட்டு போங்க. கவனம் கவனம் பின்னால மோட்டர் பைக்.
அங்க நட
கையோட
அப்பவே வரைக்கும் பார்க்கலையே.
அப்பேக பிள்ளை மூட விட்டா இருந்தது.
வட்ட வலை வட்ட வலை டீ குடிக்க ஓடியாங்க. பிளேன் குடிக்க போறீங்களா? பிளேன்
டீ குடிப்பான்.
வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லி போட்டு எடுக்கணும்.
நான் டீ தான் எடுக்கிறேன்.
எடுங்க வடிவே.
அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அனுசரணை நிறுவனம் ஆரம்பில் இப்பொழுது உங்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒரே இடத்தில்
முதல் குதிரை.
வாசகம் எவ்வளவு அருமையான ஒரு வாசகம். எஸ் டு ஃப்ரெஷ் என கூறி தங்களுடைய பரிசு பொருட்களை எடுத்துச் சென்ற வண்ணம் இருக்கின்றார்கள். இதனால் டி.
வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். பெருமதியான சாரிகள் ஒன்றுதான் உங்களுக்கு பரிசாக வழங்க இருக்கிறது. இந்த நகரத்துக்கு, இந்த வளாகத்துக்கு வருகின்ற பெண்கள், மகளிர் இங்க வாங்க. உங்களுக்காக இந்த போட்டி. நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். பரிசுகளை உடனுக்குடன் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
மெடோலி விட்டமின்கள் ADEயுடன் அன்புடன். மெடோலி மெடோலி விட்டமின்கள் ADEயுடன் அன்புடன். மெடோலி மெடோலி விட்டமின்கள் ADEயுடன் அன்புடன். மெடோலி மெடோலி.
சிஞ்சது.
ஃபிட் பண்றாக்களை கொஞ்சம் குறைப்பாங்க.
நீங்க பிடிச்சா நீங்கள
நீங்க அடிச்சிட்டீங்க அந்த வட்டத்துக்குள்ளேயே அடிங்க.
அதான் வெளியில அடிங்க.
ஓகே என்ன
ஆ ஆ ஆ கோட்டைக்குள்ள கோட்டைக்குள்ள.
காணு காணு காணுமேனே. அது தெரியுது, அதுக்கு அங்கால போக கூடாது.
சரி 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 சரி.
சரி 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 பா.
நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸு கேமுகள் வச்சு நிறைய கிஃப்ட் கொடுத்து கொண்டு வந்தாங்க. அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் வடக்கு வீதியில் முடிச்சுட்டு, அதாவது பின் வீதி பக்கம் முடிச்சுட்டு அடுத்ததாக இப்போ நல்லூர்னா முன் வீதியால் வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு சனம் கூட்டமாக லைனில் நின்றுச்சுன்னா என்னடா எல்லோரும் லைன் நிற்கிற மாதிரி எட்டி பார்த்தா லேங்கர் வாகனத்தில் வந்து பால் வந்து ஃப்ரீயாக கொடுத்தோம். நாங்களும் அதுக்கு லைனில் நின்று பாலையும் வாங்கி குடிப்போம்னு சொல்லி அதுலேயும் லைனில் நாங்கள் நின்று நின்றுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பேர் இல்லை சாரி 4 பேர் போயிருந்தாங்க. அம்மா, நான், அஹானா, அப்பா, 3 பேர் 4 பேரும் போனாங்க. நாங்கள் ஆளுக்கு ஒரு கப் பால் எடுத்து குடிச்சிட்டு முதலாவதாக நாங்கள் வரும்போது பார்த்த நியூஸ் ஃபஸ்ட் வளாகத்தையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வழிக்கிட போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் நிறைய கிஃப்ட்டுகள் வின் பண்ணினாங்கள். அதே மாதிரி தான் இங்காலையும் நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருந்தது. இங்கேயும் அதுகளை செய்து
முதலாவது கருத்து என்ன? விழித்து முதலாவது கருத்து என்ன?
கோஸ் நிக்கிறாராம்.
உங்களுடைய சேர்ந்த
ஊத்தினதுக்கு பேச போறாரா?
பதவி இப்படி பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து விரதம் இருக்கிறவையானால் நாங்கள் விரும்புகின்ற பதவி எங்களிடம் அம்பிகையே மருத்துவர் உரைத்தார். மனிதர் இல்லை என்று மருத்துவர் உரைத்தார். கொடுக்கிறேன். அந்த அம்மா பண்போடும் பாசத்தோடும் பணிவோடும் மார்போடு அணைக்கிறாள். என்ன அதிசயம்! அந்த அந்த அம்மாவினுடைய திருமுறைகளிலே இருந்து பால் சொரிகிறது. அந்த பாலை உண்டு மனதனால இந்த தாலாட்டு பாட்டை பாருங்க. அன்னைக்கு ஒரு பொம்பளை புள்ள மடியில புள்ளைய வச்சுக்கொண்டு தாலாட்டு வடிவா பார்க்கணுமே. ஏன் வடிவா பாருங்க, மடியில புள்ளைய வச்சுக்கொண்டு தாலாட்டு, சோக்கான தாலாட்டு. என்ன சோக்கான தாலாட்டு? என்ன
இது என்ன தனியா மண்ணெண்ணெயோ இல்லை பெட்ரோலும் கலந்தா?
அட தாலாட்டு பாட்டப்பா. இன்னொரு பொம்பளை புள்ளைய பார்த்தேன், உச்சோ உச்சோ நாய் அது தாலாட்டுதப்பா, தெரியாது.
ஏன் நாயை கூப்பிடுது?
தாலாட்டு பாடல்களை நல்ல சிந்தனைகளை பிள்ளைகளுக்கு ஊட்டணும்.
ஆமா
இப்படியாக பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்க்க இந்த பார்வதி தேவியும் நாடருமேனி பொழுது வண்ணமாக வளர்ந்து வந்தாளாம்.
ஆமா.
அவள் எப்படி வளர்கிறாள்? அவள் சின்ன சின்ன காலெடுத்து சிங்காரமன்ன நடை நடந்து, சிங்காரமன்ன நடை நடந்து, அவள் சிங்காரமன்ன நடை நடந்து பைய பையன தளமிட்டு தடநடை நடந்து வருவாளா, தடநடை நடந்து வருவாளா. சின்ன சின்ன காலெடுத்து சிங்காரமான நடை நடந்து தக்க புக்கனோடு விளையாடுவாளாம் என்ற பார்வதி தேவி.
ஓஹோ. ஆமா.
இப்படி ஒவ்வொரு ஆண்டையும் தாண்டி 12 வயது அடைந்தாளாம்.
ஓஹோ. ஆமா.
12 வயது அடைந்து பருவம் கண்டாள்,
12 வயது
பருவம் கண்டாள். 12 வயதடைந்து பருவம் கண்டாள். அந்த பார்வதியால் தான் வளர்ந்தாள் பக்குவம்மா, பார்வதியால் தான் வளர்ந்தாள் பக்குவம்மா. கன்னி புள்ளை ஆகிவிட்டாள்.
சகனா பவது புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா. எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்கள் முதல் 8:30 மணி வரை இந்த அருளுரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய தினமும் நாளைய தினமும் சக்தி நியூஸ் ஃபர்ஸ்ட் தங்களுடைய நல்லூரில் கதிர்காமம் என்கின்ற விசேட கலையகத்தை இங்கே அமைத்து பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒரு சூழலிலே இன்றைய மற்றும் நாளைய இரண்டு அருளுரைகளும் இரவு 8:30 மணியிலிருந்து 9 மணி வரை நடைபெறுவதாக இருந்தது. இப்பொழுது 9:10க்கு இந்த அருளுரை ஆரம்பமாகிறது.